நிற்க ஃபோட்டோ எடுக்கணுமா? இல்லை, வா, வா.
தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற இடம் பேரு Seema Malaka. ஆக்சுவலா இது வந்து கங்கராமையா கோயிலோடு சேர்ந்த இடம். ஆனா கொஞ்சம் ஆஹ், கங்கராமையா கோயில் வந்து அந்த ஆஹ், நதியோட பக்கத்துல இருக்கு. ஆனா இது வந்து சீமா மலாக்காங்கிறது நதியோடய கட்டியிருக்காங்க. நாங்க வெளியே வரும்போது இந்த வர பாதையில அங்க வந்து ஒரு ஆர்ட்லாம் இருக்கு. லைக் ஏதாவது மாடர்ன் ஆர்ட் மாதிரி அவங்க வந்து அந்த வேஸ்டான கம்பிகள் இதெல்லாம் வச்சு ஒரு யானையும் ஒரு ஆள் வந்து அஹ், கொட்டை அடிக்கிற மாதிரி இருக்கா, ரொம்ப அழகா இருக்கு. அதுல இருந்து போட்டோலாம் எடுக்கலாம். அங்க இருந்து நாங்கள் போட்டோலாம் எடுத்து பார்க்க ரொம்ப அழகா இருக்கு. நீங்க அந்த சைட்ல பாக்குற பஸ் வந்து இங்குள்ள டூரிஸ்ட் ஆப்ரேட்டர்ஸ் இருக்காங்களா, அவங்க நடந்துற பஸ். ஒரு ரோடை கிராஸ் பண்ணி வந்தாக்கி நீங்க அங்குள்ள அந்த ஏரியா பார்க்கலாம். ஏரிக்கு ஏரியில பார்த்தீங்கன்னா எங்களோட ஏரியில ஒரு சின்ன கட்டடம் தெரியும். ஓகே, நீங்க உள்ள போனீங்கன்னாக்கி நாங்கள் அவர்கிட்ட கேட்டோம், ஒரே டிக்கெட்டா வேற டிக்கெட் வேணுமா? இல்லை, அவங்க அவர் வந்து ஒரே டிக்கெட்டு தான்
Different ticket, same ticket?
அப்படின்னாரு. அப்ப அந்த
Ticket பேருமா?
அந்த டு- அந்த இது அந்த டிக்கெட்டை அவர் ஒரு பஞ்ச் பண்ணி போய் வந்தாரு. அப்புறம் உள்ள வரும்போது ஷூவை கலத்திட்டு தான் போகணும் அப்படிங்கிறாரு. ஆஹ் ஏன்னா புத்தர் சிலை இருந்த இடங்கள் இடங்கள் எல்லா இடங்களையும் அவங்க கலத்துச்சிருவாங்க. ஆனா ஆக்சுவலா இது ஒரு கோயில் கூட கிடையாது. இது இது ஒரு தியான மண்டபம். ஓகே, புத்தர் இருக்கிறதுனால கோயில்னு சொல்லலாம். ஒரு தியான மண்டபம் மாதிரி கட்டி வச்சிருக்காங்க.
தெரியலையே.
பார்க்க அழகா இருக்கு. ஓகே, இது வந்து ஒரு மிதக்கிற ஒரு இதை தான் கட்டியிருக்காங்க. ஒரிஜினலா கெட்டது என்னன்னாக்கி பத்தொன்பதாம் நூற்றாண்டுகள் மிடில் இதுல வந்து இதாயிருது, அதாவது இது த- தண்ணிக்குள்ள போயிருது. அதுக்கப்புறம் அவங்க வந்து பாவா அப்படி ஒரு ஆர்கிடெக்டரை கூப்பிட்டு இதை வந்து கட்டுறாங்க.
ஆ, பைசா அடிக்கப்பட கூட அடிப்படாது தான் கதை. இதெல்லாம் ஒரு இதுதான்.
ஆனா இது இதை ஃபைனான்ஸ் பண்றது அங்குள்ள ஒரு முஸ்லீம், அவர் பேரு முசாஜி. இது வந்து நைன்டீன் செவன்டி சிக்ஸ்ல அந்த இதை வந்து அதை ரிப்பேர் பார்த்து இது பண்றாங்க, கட்டி கட்டி முடிக்கிறாங்க. அந்த அதுதான் இன்னமும் இருக்கு. ஏறக்குறைய ஐம்பது வருஷத்துக்கு மேல, ஐம்பது வருஷம் ஆக போகுது. இருக்கு, நல்லா இருக்கு. ஆனா ஒரு ரொம்ப ரொம்ப அழகா ஆஹ், இது பண்ணியிருக்காங்க. அதாவது அதாவது என்னன்னாக்கி அந்த நடுவில் மறக்கிற மாதிரி ரெண்டு பக்கம் ஒரு மூணு பக்கமும் அவங்க அதுக்கு தூண் அந்த இது மாதிரி தூண் மாதிரி பண்ணி பண்ணியிருக்காங்க. இதுல என்ன ஒண்ணு, அந்த ஏரியில நிறைய சின்ன சின்ன தோட்டம் மாதிரி, சின்ன சின்ன தோட்டங்கள் மாதிரி பண்ணியிருக்காங்க. அவ்வளோ மிதக்குது. ஓகே, அப்படியே அந்த ஏரியா நீங்க அதுக்கு அதை பார்த்தீங்கன்னா அந்த அவ்வளோ தண்ணி ஓட்டத்துல அப்படி மூவ் ஆகுறதுன்னு தெரியுது. ஓகே, அப்புறம் புத்தரை பற்றி அதுக்கு ஆர்கிடெக்சர் ஆர்கிடெக்சர் நல்லா இருக்கு. அதாவது க- க- தென் ஆ, தமிழகத்துல ஒரு இடத்துல ஒரு கிறிஸ்தவ கோயிலை இந்த மாதிரி ஆர்கிடெக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அதுல கம்புல இல்ல அவங்க அதை பண்ணியிருக்காங்க, இதே ஸ்டைல்லே பண்ணியிருக்காங்க. கல்யாணம் ஒரு ஊர்ல பண்ணியிருக்காங்க. பின்ன புத்தர் புத்தர் கோயிலுக்கு வந்தா எல்லாரும் புத்தர் தான் இருப்பாரு. இப்ப நீங்க பாக்குறது இங்க முருகன். இது வந்து அதாவது முருகன் ஆறு தலை இருக்குன்னு வச்சுக்கோமே. அவங்க வந்து ஆறு முகம் இருந்தாக்க அவர் முருகன் தான். அப்புறம் முருகன் இருந்தாக்க அதுக்கு அடுத்தால அது பிறகு அங்க ஜெனரல்ல விஷ்ணு இருக்காரு, முருகன் இருக்காங்க. அதிகமா அவங்க அதாவது அந்த மாதிரி தான் அவங்க ஆர்கிடெக்ட் இதே பண்ணி வச்சிருக்காங்க. இப்ப நீங்க பாக்குறது வந்து விஷ்ணு, அவர் புத்தர் இருக்காரு, ஒரு பிள்ளையார். ஆஹ் இவ்வளவு எல்லா இடமும் இருந்த மாதிரி இருக்காங்க. நாங்க பார்த்தோம், அழகா இருந்து.
அட ஆமாம்,
அந்த இது வந்து அந்த இது வந்து நீங்க ரொம்ப கூர்ந்து கவனிச்சீங்கன்னாக்கி அந்த தண்ணியில வந்து அந்த இது வந்து அப்படி மிதந்து மூவ் மூவ் ஆகுது.
காற்றடிச்சா மூவ் ஆகுது இல்லையா?
அது
நல்லா இருக்குல்ல? ஆமாம், இது மூவ் ஆகுது, காற்றடிச்சா மூவ் ஆகுது.
லேசாக மூவாத, நல்லா மூவாகுது சொன்னது.
அது
இப்போ ஒரு ஹால் மாதிரி இது வச்சிருக்காங்க.
ஆமாம்,
அங்க நிறைய பேர் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. அஹ் நாங்களும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தோம்.
பிள்ளையாரா
அது ரெஸ்ட் எடுக்க ரொம்ப மழை வேற பெஞ்சிட்டு இருந்து போக முடியாது அப்படிங்கிற சூழ்நிலையினால நாங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு இந்த மாதிரி அப்புறம் புறப்பட ஆரம்பிச்சோம்.
இல்லை உட்காருமா?
வேற வேற என்ன ஒரு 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 நீங்க வந்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் எடுத்தீங்கன்னா ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் உட்காரலாம். மற்றபடி பெருசா ஒன்றும் இல்லை. வெளியே வந்தாக்கி ஆப்போசிட்ல வந்து அவங்க சிட்டி சென்டர்னு ஒன்று இருக்கு, ஒரு மால் இருந்து. சரி அதை பார்த்துடலாம்.
வா வா.
எங்களுக்கு என்னன்னாக்கி நாங்கள் கிட்ட சிம் கார்டு வாங்கல லோக்கலாட்டு. அது ஒரு தப்பு நான் பண்ணிட்டேன். இதை ஏர்போர்ட் உள்ள ஊருக்குள்ள சீப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்தேன். இந்த மாதிரி பெரிய அளவில் கரன்சி கன்வெர்ட் பண்ணாத. ஓகே, ஸோ பிரச்சனை என்ன ஆயிட்டுனாக்கி சாட்டர்டே ஆஃப்டர்நூன் வந்ததுனால ஆஹ், எல்லா கடையுமே மூடிட்டாங்க. சில சிம் கார்டு கடை இருக்கு, அவங்க வந்து ஃபாரின் பாஸ்போர்ட்டுக்கு சிம் கார்டு கொடுக்கறது இல்லை. அதனால சரி இங்கே ஏதாவது சிம் கார்டு கிடைக்குமா, நீ ம- கிடைக்குமா, மால்கில் ஏதாவது இருக்குமா அப்படி பார்க்கறதுக்காக தான் உள்ள வந்தேன். நான் நிறைய இடத்துல விசாரிச்சேன், அப்படி சிம் கார்டு கிடைக்கல.
தமிழ்நாடும் டாட்டாவும் சேர்ந்து தான்
ஓகே, டைட்டன் நம்ம இந்தியாவில் உள்ள டாட்டாவுடையது. ஆக்சுவலாக ஒரிஜினல் டாட்டாவும் தமிழ்நாடு இண்டஸ்ட்ரியலும் சேர்ந்து அந்த டைட்டனை உருவாக்குனாங்க.
டாட்டா இந்த மாதிரி இல்லை போமா. Do they have any shop that sells a SIM card?
Uh, no, sir.
No, here. Where do I find that?
Uh, you can find out uh, Kagis, uh, Kagis. They have Akshim movies.
இப்போ வர பாதையில் வந்து தாமஸ் குக் அந்த ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் இருக்குல்ல, அதை பார்த்தேன். அவங்க கூட கேட்டாக்கி அவங்க வந்து அஹ், இந்தியன் ருபீஸ் வாங்குறது இல்லை அப்படின்ட்டாங்க.
You buy Indian rupees.
ஜெனரலாக வந்து அஃபிஷியலாக ஏர்போர்ட்டை தவிர அஹ், வெளி இடங்கள அவங்க அஹ், பெரிய அளவில் அவங்க வந்து இந்தியன் ருபீஸ் வாங்குறது இல்லை.
You buy
அதுக்கு ஒரு வழி இருக்கு. நீங்க ஏதாவது ஜுவல்லர்ஸ் கடைக்கு, இந்தியன் ஜுவல்லர்ஸ் கடைக்கு போனீங்கன்னா அவங்க வாங்குறாங்க. அப்புறம் வெளியே வந்தோம். சரி, வெளியே வந்து அப்புறம் நிறைய இடங்கள் போய் பார்த்தோம். கொஞ்சம் தூரம் அலை- நட வாக்கலாம் பண்ணோம். வாக்கலாம் பண்ணி சிம் கார்டு கிடைக்குமானா கிடைக்கல கிடைக்கல. எனக்கு சண்டே அப்படிங்கிறதுனால நிறைய ஷாப்ஸ் எல்லாமே க்ளோஸ் ஆகிருந்து, ஒன்று ரெண்டு ஷாப் இருந்து அவங்க ஃபாரின் பாஸ்போர்ட்டுக்கு அவங்க கொடுக்கறது இல்லை அப்படின்ட்டாங்க. சரி, அந்த ஒரு ஆட்டோவை பிடிச்சி, அதுவும் மீட்டருக்கு மீட்டர் வச்சு இது பண்ற ஒரு ஆட்டோவை பிடிச்சி நாங்கள் புறப்பட்டு வந்தோம். நீங்க அதை பாருங்க, நாங்க எந்த பார்த்தோம் பாருங்க. இது வந்து அங்குள்ள பிரைவேட் பஸ். அங்க பிரைவேட் பஸ்ஸும் கவர்மெண்ட் பஸ் எல்லா ரூட்லயும் ஓடுது. ஓகே, எனக்கு ரேட் வித்தியாசம் இருக்குமா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனால் ஏசி பஸ்லாம் வந்து பேசிக்கலாக பிரைவேட் பஸ்ஸாக தான் இருக்கு. ஏசி பஸ்ஸா இருக்கிறது இல்லை, அது ஒரு பெரிய வேன் அந்த மாதிரி தான் இருக்குது. அவங்க பஸ் அப்படிங்கிறாங்க, பட் அது வேனாக தான் இருக்கு. பட் அப்படி பஸ் இருக்காது எனக்கு தெரியல. ஆ, சரி, நம்ம மார்க்கெட்டுக்கு வருவோம், Pettah Market டுக்கே வருவோம். எனக்கு அங்கே அந்த ரெட் மாஸ்க் பார்க்க வேண்டியது இருக்கு, அதனால வருவோம்னு பார்த்தோம். ஓகே, இந்த ஸ்- ஸ்தூபி, தூபா தூபா தமிழ்ல சொன்னா அது என்னது, தாது கோபுரங்கள். இது வந்து எல்லா இடமும் இருக்கு. அதாவது நீங்க வந்து மிடில் ஈஸ்ட்க்கு போயிருந்தீங்கன்னா தெரிஞ்சு தெரியும், தெருவுக்கு தெரு மாஸ்க் இருக்கும். ஓகே, அதே மாதிரி இந்த ஊர்ல வந்து ஒவ்வொரு தெருவுலையும் வந்து இந்த தாது கோபுரம் இருக்கும். இல்லைனாக்கி இப்ப புத்தருடைய ஆஹ், சிலை இருக்கும்.
One
இன்னொன்னு என்னன்னாக்கி இங்க நிறைய அந்த காலனியல் பீரியட் கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கலாம்.
half.
அதாவது பிரிட்டிஷ் அவங்க யூரோப்பியன்ஸ் கிட்ட பிரிட்டிஷ் கன்ஸ்ட்ரக்ஷன் பில்டிங் நிறைய பில்டிங் இன்னும் நல்லாவே இருக்கு. இந்த பிரிட்ஜை பார்த்தாக்க, இந்த பிரிட்ஜ் பேசிக்கலாக புதுசாக கட்டியிருக்காங்க. இது வந்து போர்ட்டை சுற்றி போகுது. ஆஹ் இதை பார்த்தா எனக்கு எங்கள் ஹோட்டல் பக்கத்தில் போகிறதுனால சரி ஒரு தெரிஞ்ச இடத்துக்கு வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி இருந்து ஏறக்குறைய நாங்கள் வந்து Pettah Market டுக்கு வந்துட்டோம். Pettah Market ல நான் முதல்ல காட்டுனது மெயின் ஸ்ட்ரீட். அதான் அந்த மார்க்கெட் பெரிய மார்க்கெட்டா இருக்கு. அதாவது சைடு குறுக்கு சந்து அந்த இது இதுன்னு இங்க நிறைய, அதாவது ஆ, ஒரு பெரிய சந்தையே இருக்கு. அதாவது ம், பழங்கள், காய்கறிகள், அந்த மாதிரி எல்லா வகையான ஒரு சந்தையும் அங்கே இருக்கு.
Okay. Sure.
அந்த ஆளுகளை வந்து ஒரு இந்த அந்த பழக்கடை பக்கத்தில் ஒரு கடையில இறக்கி விட்டாரு.
Okay.
உங்களை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கறது வர பாய்.